அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவிற்கு ஓட்டு கேட்பதே எனது ஆசை. விஜயோடு கூட்டணி என்று யார் கூறியது? OPS. OPS அவர்கள் சேலத்தில் தனது உறவினர் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டார். அப்பொழுது மணமக்களை வாழ்த்திய OPS அவர்கள், அதிமுகவில் அம்மா அவர்களால் விசுவாசி என அடையாளம் காணப்பட்டு அதிமுகவில் 3 முறை முதலமைச்சராக இருந்தவன், 13 ஆண்டுகள் அக்கட்சியின் பொருளாளராக இருந்தவன். அதிமுகவில் என்னை தவிர வேறு யாருக்கும் அம்மா இவ்வளவு இடம் கொடுத்தது இல்லை. அதற்கு காரணம் எனது பணிவு, விசுவாசம், கட்சிக்கான எனது அர்ப்பணிப்பு உணர்வு. இருந்தும் கூட அதிமுகவினுடைய நலன் கருதி இந்த கட்சி எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது, செல்வி ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டது. அந்த கட்சியில் சிறிய பிளவு கூட வந்துவிடக்கூடாது. நம்மால் முடிந்த அளவிற்கு கட்சியை வளர்க்க வேண்டுமே தவிர உடைத்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தினால் கட்சியின் ஒருங்கிணைப்புக்கு ஒப்புக்கொண்டேன், ஒருங்கிணைப்பாளராக மாறினேன். ஆனால் தொடர்ச்சியாக நான் அலைகழிக்கப்பட்டேன். என்னால் எந்த ஒரு சிறிய முடிவையும் எடுக்கவில்லை. அனைத்தையும் கட்சிக்காக ஒப்புக்கொண்டேன். ஆனால் தற்பொழுது கட்சியிலிருந்து என்னை நீக்கிவிட்டார்கள். அது பற்றி எனக்கு கவலை இல்லை. கட்சி ஒன்றுபட வேண்டும். மீண்டும் இந்த பேரியக்கம் வலிமையான இயக்கமாக மாற வேண்டும் என்றால் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். அது பற்றி பலர் எடப்பாடியிடம் பேசியும் கூட அவர் அது பற்றி காதில் போட்டுக் கொள்ளாமல் இருப்பது வருத்தம் அளிக்கிறது. எனது ஆசை என்னவென்றால், நான் மீண்டும் அதிமுகவிற்காக ஓட்டு கேட்க வேண்டும். நான் அதிமுகவின் தலைவன் இல்லை, ஒரு தொண்டன். எனக்கு அதிமுகவில் எந்த பொறுப்பு கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். பொறுப்பே இல்லை என்றாலும் இந்த அதிமுகவிற்காக உழைக்க நான் தயாராக இருந்து வருகிறேன். அப்படி இருந்தும் கூட கட்சி ஒருங்கிணைக்கப்படவில்லை என்பது வருத்தமாக உள்ளது. ஒருவேளை இந்த கட்சி ஒருங்கிணைக்கப்படாமல் அப்படியே தேர்தலை சந்தித்தால் கண்டிப்பாக அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்தில் அமராது என்பது அனைவருக்கும் தெரியும். அதிமுகவை அழிக்க நினைப்பவர்கள்தான் அதிமுகவை ஒருங்கிணைக்க கூடாது என்று கூறுகிறார்களே தவிர அதிமுகவை வளர்க்க நினைப்பவர்கள் யாரும் அப்படி சொல்வது இல்லை. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் சர்வாதிகாரி போன்று செயல்பட்டு வருகிறார் என்பது கடந்த கால நிகழ்வுகள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இது ஒருபோதும் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு வித்திடாது, அழிவுக்குத்தான் கொண்டு செல்லும். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதத்தால் இந்த கட்சி பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைத்து ஆட்சி அதிகாரத்தில் அமர நினைக்கிறது, அதில் தவறில்லை. ஆனால் அதிமுக தற்பொழுதைய சூழ்நிலையில் வெற்றி பெறுவது கடினம் என்பதுதான் எங்களது வாதமாக இருந்து வருகிறது. மேலும் நான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்ததால் திமுகவில் இணைய உள்ளேன், திமுகவோடு கூட்டணி அமைக்க உள்ளேன் என பலர் கூறி வருகிறார்கள். அதில் துளிகூட உண்மையில்லை. மரியாதை நிமித்தமாக நாகரிகம் கருதி இந்த சந்திப்பு நடைபெற்றது. மேலும் எங்கள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க என்னை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் இப்பொழுது தோன்றிய ஒரு கட்சி, அவர்களோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பலர் விரும்பலாம். ஆனால் அதில் எந்த விதமான முடிவையும் நாங்கள் எடுக்கவில்லை. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் நாங்கள் யாரோடு கூட்டணி வைப்போம் என்பதை தெளிவாக அறிவிப்போம். மேலும் விஜய் தனது மாநாட்டில் அவர் பேசிய அரசியல் பேச்சு அரசியல் பக்குவமின்மை, முதிர்ச்சியின்மையை தான் காட்டுகிறது. என்ன இருந்தாலும் அவரது பேச்சில் சினிமாத்தனம் உள்ளதே தவிர அரசியல் நாகரிகமோ அரசியல் பக்குவத்தனமோ இல்லை என்பது எனது நிலைப்பாடு. மேலும் விஜய் அவர்கள் நன்கு வளர வேண்டும். அதற்காக அவர் மேலும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் மேலும் என குறிப்பிட்டிருந்தார். OPS அவர்கள் தனது ஆசையாக அதிமுகவிற்கு வாக்கு கேட்க வேண்டும் என்பதை அவர் குறிப்பிட்டிருப்பதன் மூலம் மூன்றாவது முறையாக அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு எந்த பதவியும் தேவையில்லை என்பதை அவர் வலியுறுத்தி வருகிறார். அதே சமயத்தில் அதிமுகவில் எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து இவர்களை இணைக்க மறுப்பு தெரிவித்து வருகிறார். மேலும் OPS அணியினுடைய அடுத்த கட்ட நிகழ்வு வருங்காலங்களில் அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி.